அதுவும் ஜாயின் பண்ணியாச்சு. இன்னைக்கோ நாளைக்கோ கனமழை அறிவிச்சாலும் இப்போ மூணு நாள் ஆச்சு வடிய, அது இன்னும் ஒரு நாளில் வடிஞ்சிடும். அப்படி என்ன புதுமை? அப்புறம் கோப்பூர் குளத்தை நம்ம வந்து பண்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது அடுத்த வருஷம் மழைக்கு தான் ரெடி ஆகும். அதுலேருந்து டிஸ்போசலும் நேரடியாக ஓடை கொடுக்கும். இது ரெண்டும் பண்ணால் அந்த பதினாறு பதினேழுல உள்ள பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதே மாதிரி சங்கரப்பேரி, சங்கரப்பேரியில இருந்து ஸ்டெர்லைட் ரோடு நம்மளோட ஃபோர் வே ரோடு வரைக்கும் மூணு கிலோமீட்டர் ஆகணும். அதை எட்டயபுரம் ரோடு டு சங்கரப்பேரி ரோடு மூன்றரை கிலோமீட்டர் ஆகணும். அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் எம்பி பிளான்ட் இருக்குது. அதில் ஃபுல்லாக கான்ட்ராக்ட் தண்ணி நின்றுட்டு ஃபுல்லாக கட்டி நிறைய இடைஞ்சல் பண்ணுறதுனால அந்த பகுதியிலும் செல்வராஜ் ஒரு செல்வராஜ் சார் ஹாஸ்பிட்டல் முன்னாடி ஒரு பம்பு ரூம் வச்சுருக்கோம். அதையும் எடுத்து போகிறதுனால ரெண்டு நாள் ஆச்சு. அது வருங்காலத்தில் இன்னும் அடிஷ்னல் மோட்டரை வச்சு குறைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறோம். வேற எந்த இடத்துலையும் மாநகரத்தில் தண்ணி பத்து சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. பத்து சென்டிமீட்டர் பதிவானால் அது ரெண்டு மணி நேரத்தில் வடியும். உதாரணத்துக்கு நம்ம பழைய நம்ம ஆஃபீஸ்ல இருந்து மாநகராட்சி பழைய மாநகராட்சி வரைக்கும் வடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் ஆல்மோஸ்ட் இப்போ அடுத்தடுத்து மழை பெஞ்சு கிரவுண்ட் லெவல் ஃபுல் ஆகிடுது. கிரவுண்ட் லெவல் வந்து கோப்பூர் பதினாறு பதினேழு பதினெட்டு வார்டு நம்பர் பதினஞ்சு அதை கலெக்டரேட் பின்னாடி வரைக்கும் நம்ம மாநகராட்சி பகுதி தான். அங்கேருந்து வெளியே வர்ற தண்ணியெல்லாம் பதினாலு வழித்தடம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக முதல்வர் முதலமைச்சர் உத்தரவுக்கிணங்க அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணே வழித்தடம் தான் உண்டு. பக்குவோட நம்ம கரிக்குளம்னு சொல்லுவோம், ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போகுது, சவரியானான்னு சொல்லி போவோம். அதையெல்லாம் நம்ம வந்து இப்போ மேன்மைப்படுத்தி பெருசாக்கியிருக்கோம். வருஷம் வருஷம் ஆட்டோமேட்டிக்காக ஜேசிபி உள்ள இறங்கி தூர்வாரி விடுறதுனால எவ்வளோ தண்ணி வந்தாலும் போயிட்டு இருக்கு. இது போக பதினோரு வழித்தடம். ஒரு உதாரணத்துக்கு முத்து முத்துநகர் கடை கடற்கரை வழியாக ஒன்று புதுசாக போகுது, பெல் ரோடு முன்னாடி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன்வள கல்லூரி ஸ்டேட் பேங்க் காலனியில் ஒன்று, அந்த பெரிய பள்ளமோட ஸ்டே வந்து ஃபோர் வேலே போகுது. அது வந்து ரமேஸ்வரர் வழியாக போய் வின்பாஸ் முன்னாடி வழியாக போய் அந்த நிலசுக்குள்ள போய் சேரும். அதுக்கப்புறம் கலைஞர் நகர், அதாவது உங்களுக்கு மேட்டுப்பட்டி மையாடின்னு சொன்னால் தெரியும், அது வழியாக ஒரு ட்ரெயின் வெளியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கரப்பூர்ல வந்து வெளியே அவுட்டர்லேருந்து வர்ற தண்ணி வந்து வெளியே ஒரு சங்கரப்பூர்லேருந்து வெளியே இருந்து வந்துருதுங்கிற ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட லைன் ஸ்டோன் வழியாக, அதாவது லைன் ஸ்டோன்னா அது வந்து அந்த காலத்தில் உப்புலா காலேஜில் பயன்படுத்தப்பட்டது. காமராஜர் காலேஜ் பின்னாடி வந்து லைன் ஸ்டோன் ஒரு வழி போய்கிட்டே இருக்கு. அண்ணமால் காலேஜ் பக்கத்தில் பிரேமர் பகுதியில் உள்ள தண்ணியெல்லாம் போயிட்டு இருக்கு. திருவிக்கா நகரில் வர்ற தண்ணியும் அப்படி அதுவும் நேரம் நம்மளோட பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடை வந்து முள்ளக்காடுல கோரமலை சர்ப்ளஸ்லேருந்து போகிறதுல போயிட்டு இருக்கு. முள்ளக்காடு ஓடை முத்தியாபுரத்துக்கு போயிட்டு இருக்கு. ஹார்பர் எக்ஸ்பிரஸ் ரோடில் புதியதாக ஒரு வழித்தடம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பிக்கு ஆப்போசிட் முன்னாடி மோ மோட்டர் வச்சு தான் அடிப்போம். இப்போ அது தேவையில்லை. அதுலேயும் போகிறதுனால இந்த நகரில் இவ்வளோ மழை பெஞ்சும் பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் பொதுமக்கள் மழையை கண்டு நம்ம அஞ்ச வேண்டாம். நம்ம இப்போ அடுத்தபடியாக நம்ம மாநகரம் வளர்ந்து போயிட்டு இருக்கு. மூணு பார்க் தான் இருந்தது, ஐம்பத்தி மூணு பார்க்காக இருக்குது மக்கள் பயன்பட்டு போகிறத. சாலையை வந்து நம்ம அகலப்படுத்துறது எதுக்கு அப்படின்னா, பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளும் பொதுமக்கள் நடந்து சென்று போகிறதுக்கு தாய்மார்களுக்கும் யாருக்கும் எந்த